15வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, திரளான தண்ணீரை குவியலாக்கி சமுத்திரத்துக்குள் உமது குதிரைகளோட நடந்து போனீர்.
திரளான தண்ணீர் குவியலாகி உமது குதிரைகளோடு கடந்து போனீர்.
நான் கேட்ட பொழுது என் குடல் குழம்பிற்று, அந்த சத்தத்துக்கு என் உதடுகள் துடித்தது, என் எலும்புகளில் உக்கல் உண்டாயிற்று, என் நிலையிலே நடுங்கினேன்.
துடித்தது.
ஆனாலும் எனக்கு ஒண்ணு தெரியும், எங்களோடு எதிர்க்கும் ஜனங்கள் வரும்போது இக்கட்டு நாளிலே நான் இளைப்பாறுதல். ஏன்னா என்னை தப்புவிக்கிறவர் பராக்கிரமசாலியாய். சில நேரங்களிலே அவருடைய அமைதி சத்ருவின் கை ஓங்குவது போல இருக்கும். பெலிஸ்தியர் இஸ்ரவேலர் யுத்தம் நடக்கிறது. அப்பொழுது உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு ஓப்னி பினெகாஸ் போறாங்க. அந்த பெட்டியின் சத்த, பெட்டி வந்துட்டுங்கிற சத்தத்தை கேட்டதும் பெலிஸ்தியருக்கெல்லாம் நடுக்கம் பிடிக்க ஆரம்பித்தது. ஆனா அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெலிஸ்தியர் வந்து பெட்டியை பிடித்து கொண்டு போனார்கள். ஆண்டவர் அமைதியா இருக்கிறார். சில நேரத்துல அப்படிதாங்க இருக்கும். சில ஒருவேளை உங்க வீட்டுல நீங்க யாருக்கும் தெரியாம ஒரு பைபிளை படிச்சுட்டு இருப்பீங்க பாருங்க. உங்க கணவர் வந்து அந்த பைபிளை இங்க கொண்டு வா அப்படி சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. உங்க முன்னாடி தூக்கி எறிவாங்க. அந்த நேரத்தில் ஆண்டவர் இதில் அவ்வளோ வல்லமையான வார்த்தை இருக்கிறது அல்லவா, ஏன் ஆண்டவர் இப்படி செய்யும் போது நீங்க அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு தான் நமக்கு தோணும். பெட்டி அவங்கெல்லாம் பெலிஸ்தியர் யார் யாரெல்லாமோ கை வைக்கிறாங்க. ஆமாம், பிரதிஷ்டை பண்ணப்பட்ட லேவியனை தவிர வேற யார் அதை தொடக்கூட கூடாது. அப்படி தொட்டாலுமே செத்தான். அப்படி இருக்கும்போது பெலிஸ்தியர் புறஜாதிகள், தேவனை அறியாதவர்கள், விக்கிரகத்தை வழிபடுகிறவர்கள், அவர்கள் வந்து பெட்டியை கை வைக்கும் போது ஆண்டவர் அமைதியா இருக்கிறார். ஆண்டவரை யார் யாரெல்லாமோ நிந்திக்கிறாங்களே, ஆண்டவரை நான் என்னை உம்முடைய ஆலயமாய் அல்லவா தெரிந்தெடுத்தீர், இன்னைக்கு யாரெல்லாமோ கை வைக்கிறாங்களே, யாரெல்லாமோ நிந்திக்கிறாங்களே, யாரெல்லாமோ பேசுறாங்களே, நீங்க அமைதியா இருக்க காரணம் என்ன? அவர் துஷ்டனுடைய வீட்டில் உள்ள தலைவனை வேற புடுங்க வைக்கிறார். அவர் அமைதியா இருக்கிறார், அமைதியா இருக்கிறார். பெலிஸ்தியர் வந்து என்ன பண்றாங்க தெரியுமா? பெட்டியை எடுத்து எங்க கொண்டு வைக்கிறாங்க தெரியுமா?
தாகோனின் கோவில்
தாகோனின் கோட்டைக்குள்ள. 1 சாமுவேல் 5வது அதிகாரம் அதனுடைய 2ல சொல்லப்பட்டிருக்கிறது. பெலிஸ்தியர்
தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து
தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து,
தாகோன் அண்டையிலே வைத்தார்கள்.
இங்கதான் இருக்கணும். சும்மா இந்த ஹல்லேலூயா. சின்ன சின்ன இந்த தீபாவளி கிறிஸ்துமஸுக்கெல்லாம் இந்த பட்டாசு விடுவாங்கல்ல, அந்த சத்தம் கேட்டெல்லாம் எழும்பி வர்றவர் கிடையாது. அவர் அடிச்சா துஷ்டனுடைய வீட்டில் உள்ள அந்த இடத்துல அவர் கை நீட்டி இருந்தா இந்த இடத்துக்குள்ள வந்திருக்க மாட்டார். சில இடத்துல அவர் அமைதியா இருந்ததுனாலதான் மெயின் ஏரியாவுக்குள்ள என்ட்ராகிறார். மெயின் ஏரியாவுக்குள்ள என்ட்ராகிறார். இந்த சத்தத்தை சிலர் காதுகளிலே பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் தொனிக்க பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த தாகோன் அண்டையிலே கொண்டு வந்து வைத்தார்கள்.
வைத்தார்.
அடுத்த வார்த்தை,
அஸ்தோத் ஊரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது,
மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டி முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கடந்தது.
இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தது.
அடுத்த வார்த்தை, அப்பொழுது
அப்பொழுது அவர்கள் தாகோனை எடுத்து அதை அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள்.
அவங்க ஆனாலும் விடல விடல. அநேக காரியங்களை தான் மற்றவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளணும். நமக்கு ஒரு ஜெபத்துக்கு பதில் வரணும்னு ஜெபம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது கர்த்தருடைய பெட்டிக்கு முன்னாடி தாகோன் விழுந்து கிடந்த பிறகு அவங்க வந்து எப்படி அவங்க தெய்வத்தை மதிக்கிறாங்க பாத்தீங்களா? அத அதன் ஸ்தானத்துல திரும்பவும் நிறுத்தினாங்க.
அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள்.
கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருந்தாரா? அவர்கள் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது இதோ
எழுந்திருந்து வந்தது. இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக முகங்குப்புற
தரையிலே விழுந்து கிடந்ததும் அல்லாமல், அப்ப ஃபர்ஸ்ட் விழ வைத்தது வார்னிங்.
தாகோனின் தலையும்
அந்த வார்னிங்ல அவங்க இந்த தாகோனை திருப்பி தூக்கி வைக்காம இருந்திருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க திருப்பியும் தூக்கி வைக்கிறாங்க. கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, உன் மூலமா நிறைய வார்னிங்க கர்த்தர் கொடுத்துட்டார். ஆனாலும் உனக்கு விரோதமாய் சத்துரு எழும்புறானா, இனி இனி அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். நிறைய வார்னிங், நிறைய வார்னிங், நிறைய வார்னிங். இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக விழுந்து கிடந்தது அல்லாமல் தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைப்பட்டு கிடந்தது.
தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைபட்டு கிடந்தது. தாகோனுக்கு உடல் மாத்திரம் மீதியாயிருந்தது.
அது அர்த்தம் என்னன்னா, இனி இந்த தாகோனை தூக்கி வைக்க முடியாது. இனி உனக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, குறி சொல்லுதும் இல்லை, விரல் நீட்டுதலும் இல்லை, நிவச்சல்லும் இல்லை.
அது மட்டும் இல்ல, அடுத்த வசனம், அடுத்த வசனம், ஆதலால் இந்நாள் வரைக்கும் தாகோனின் பூஜாசாரிகளும் பிரவேசிக்கிற யாவரும் அந்த அஸ்தோத்தில் இருக்கிற இனி அந்த வாசற்படிய இனி யாரும் மிதிக்காத அளவுக்கு கர்த்தர் ஒரு யுத்தத்தை உங்க குடும்பத்தில் நீங்க மட்டும் கர்த்தருடைய பிரசன்னத்தை சுமக்கிறவங்களா இருந்தீங்க.
ஆதலால் இந்நாள் வரைக்கும் தாகோனின் பூஜாசாரிகளும் தாகோனின் கோவிலுக்குள் யாவரும் அஸ்தோத்தில் இருக்கிற தாகோனுடைய வாசற்படியை மிதிக்கிறது இல்லை.
கர்த்தர் அநேக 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 வாசல்களை பூட்டி போடுகிறார். பராக்கிரமசாலியாய் கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்பொழுது அப்படியே கைகளை உயர்த்தி, சில வீட்டுல ஒரு நபர் மட்டும் ரட்சிக்கப்பட்டவங்க போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக செபிக்க ஏவப்படுகிறேன். இது நடக்க போகிறது. கர்த்தருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்பதை உங்க குடும்பத்தினர் பார்க்க போகிறார்கள். ஓ, தாகோனின் கோயில் பூட்டப்பட போகிறது இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே. அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அஸ்தோத்தூராரை பாழாக்கும்படிக்கு
கர்த்தருடைய கை அவர்கள் மேல் பாரமாயிருந்தது.
கர்த்தருடைய கை பார் என இவங்க அறியணும், அறியணும். கர்த்தர் என்ன பண்ணிருக்கலாம்? நல்ல கவனமா கேளுங்க. ஊசாவை அடிச்சார்ல, அப்படி அந்த ஜனத்தை அடிச்சிருக்கலாம். அடிச்சிருந்தா அழிஞ்சிருப்பாங்க. இல்ல, அவர் தண்டிக்கிறார். ஏன் தெரியுமா? கர்த்தரிடத்தில் திரும்ப. ஆமென். உங்க கூட இருக்கிறவங்க கர்த்தரை அறியாததுனால நிறைய காரியத்தை செய்யறாங்க. பல நேரத்தில் ஆண்டவர் இவங்களை ஏதாவது பண்ணிருங்கன்னு கூட உங்களுக்கு சொல்ல தோணும். அப்படி பண்ணுவது அழிப்பது அவருடைய சித்தம் அல்ல. ஆண்டவர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி கர்த்தர் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதே அவருடைய சித்தம். ஆமென், ஹல்லேலூயா. அவர் வருவாருங்க, அவர் வருவாருங்க. ஒளிச்சு ஒளிச்சு பைபிள் படிக்கிற நாட்கள்லாம் மாற போகிறது. இனி உங்க வீட்டு ஃப்ரெண்டு காலில் பைபிள் திறந்த புத்தகமா இருக்கும். உங்க புருஷன் வந்து படிப்பார், உங்க மனைவி வந்து படிப்பாங்க, உங்க சொந்தக்காரங்க வந்து படிப்பாங்க. இயேசுவின் நாமத்திலே சில உள்ளங்களோடு இந்த வார்த்தைகளை ஆவியானவர் பேசுகிறதை என் ஆவியில உணர்கிறேன். அவர் வருவார், அவர் வருவார். அவர் அப்படிதான் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவார். அதனால அவர் அமைதியார். எல்லையிலே அடிச்சிருக்கலாம். எல்லையிலே அடிச்சிருந்த அந்த தாகோன் அங்கேயே தான் இருக்கும். இல்ல, அதுக்கு கை வேற, கால் வேற. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறா. ஒளிச்சு ஒளிச்சு ஆராதனைக்கு வந்த நாட்கள் போய் குடும்பமாய் வர போகிறீர்கள். குடும்பமாய் ஒளித்து ஒளித்து அவங்க பார்த்துருவாங்களா, இவங்க பார்த்துருவாங்களா, அவங்க ஏதோ சொல்லுவாங்களா, இவங்க ஏதோ சொல்லுவாங்களா, இந்த நாட்கள் போய் கர்த்தர் குடும்பமாய் கொண்டு வர போகிறார்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆளோட்டி மேல மோசே கை வைக்கிறார். மோசே திருப்பி போறார், நிக்க முடியல. நமக்கு பல பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. அதனால நமக்கு தெரியாது. கையை நீட்டாதீங்க, அவர் நீட்ட விடுங்க. ஆமென். நம்ம ஈட்டியை தூக்கிட்டு நின்னா இல்ல க்ளோரி, நமக்கு தெரியாது. சிறுமைப்பட்டவனை மறைவிடத்தில் பட்சிப்பது அவர்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அவங்ககிட்ட ஆயுதம் கிடையாது, அவங்ககிட்ட ஒண்ணும் கிடையாது. ஆமென். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இடத்துல அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த வாழை தோட்டம் போல வச்சுட்டாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது என்ன நம்ம இடத்துல இப்படி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது, நீங்கள் இப்படி வச்சீங்கன்னா எப்படி, இப்படி இன்னொரு இடத்த நீங்கள் இப்படி யூஸ் பண்ணலாமா, இப்படி வைக்கக்கூடாதுல்ல, இப்படி வச்சீங்கன்னா எங்களுக்கு அடுத்து நீங்கள் மாற்றிடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படி சொன்னோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அது அவங்க சொன்னாங்க, நீங்கள் கிறிஸ்டியன்ஸு பிரச்சனைக்கே வரமாட்டீங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் வச்சோம், நீங்கள் இப்படி பிரச்சனைக்கு வருவீங்கன்னா. இப்படிதான் சிறுமை. ஏய், அவங்க ஆராதிக்கிறவங்கப்பா, அவங்க பிரச்சனைக்கு வர மாட்டாங்க, அவங்கள அட்டாக் பண்ணலாம். ஏங்க அந்த சிஸ்டர், ஐயோ அந்த ஏரியா பக்கம் போயிடாத, நம்ம தலைமுறையே எழுப்பாங்க, வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இவங்க பிரச்சனையே இல்லை, இவங்க பிரச்சனையே இல்லை. சிலர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், இனி நான் பேசலைன்னா அவங்க என் தலை மேல ஏறுவாங்க, தலை மேல ஏறுறவங்க இறங்கண்டாமா. ஆண்டவர் சொல்றார், என்னை எழும்ப, ஆண்டவர் எழுந்தருளும், இங்க பாரு, என்னை எழும்ப விடாம பிடிச்சு உட்கார வச்சுட்டு எழுந்தருளும் எழுந்தருளும், நான் எங்க எழும்புவேன்? ஆமா, நம்ம அவரை சேர்ல உட்காரும், வாருமையா போதகரே வந்தமிடும் தங்கிவிடும், அப்படியே உட்காரும், எழுந்தருளும் எழுந்தருளும், தயவு செய்து நம்ம விடு அப்படியே. நம்ம இப்படி நம்ம இல்ல. மோசே கையை வாங்கிட்டான், நிக்க முடியல. வா மோசே, தப்பு தப்பா அட்டாக் பண்ணாத, உனக்கு யுத்த முறை தெரியல இல்ல, நீ என்கிட்ட வா, நான் தருகிற இந்த கோலை பிடித்து கொண்டு நில்லு. கர்த்தர் முதல்ல என்ன செய்தார் தெரியுமா? என்ன செய்தார் தெரியுமா? அத்தனை மந்திரவாதிகளையும் வெளியே கொண்டு வரார். மோசே ஃபர்ஸ்ட் டைம் எகிப்துல இவ்வளவு மந்திரவாதிகள் இருக்கிறத பார்க்கிறான். அத்தனை பேருடைய கையில் இருக்கிற அவருடைய மந்திர கோல்களை கர்த்தர் இவன் கையில் இருக்கிற கோலை வைத்து விழுங்கும்படி செய்தார். கர்த்தர் எப்படி யுத்தம் பண்ணுவார் தெரியுமா? உங்க கையில இந்த கோலை கொடுத்திருக்கிறார்ல, இதை வச்சு மற்ற எல்லாவற்றையும் விழுங்கிடுவார்.